ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பகுதி 1, போதனை எண் 796, போதனை நாள் 14/9/1976 செவ்வாய்க்கிழமை. அகங்காரியுடன் சேராமல் இருப்பதில் ஜாக்கிரதை வேண்டும். அதுவே சாட்சி பாவனை. அகங்காரியுடன் சேர்ந்திருப்பதை எப்படி அறிந்து கொள்வது? அகங்கரிக்கும் போது சுகதுக்கம் தொடர்ந்து நீடிக்கும். நீடிக்காமல் இருப்பதுவே டெஸ்ட். எந்த அளவிற்கு நீடிப்பது குறைந்து வருகிறதோ அந்த அளவுக்கு சாட்சி பாவனை கைகூடினதாக தெரியலாம். தேக இந்திரிய விஷயாதிகளில் நம்பிக்கை எந்த அளவிற்கு குறைகிறதோ அந்த அளவிற்கு உள்நோக்கு சாட்சி பாவம் திடப்பட்டு வந்ததாகவும் அகங்காரம் தேய்ந்து அனுபூதி கிட்டுகிறது என்றும் தெரியலாம். சின்சியரிட்டி, தன்னை ஏமாற்றாமல் இருந்து பழகுவதே சாதனை. அதுதான் ஜாக்கிரதை என்பது.